அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனை சந்தித்த பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலிய பிரதமர், அவரை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய துணை அதிபர் கமலா ஹாரிஸையும் சந்தித்திருக்கிறார். கமலா ஹாரிஸை பொறுத்தவரையில இவர்தான் அடுத்த ஜனநாயக கட்சியினுடைய அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட இருப்பவர். இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை, பெரும்பாலும் இவரைத்தான் அறிவிக்க இருக்கிறார்கள் என்கிற நிலையில கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் இந்த இருவருக்கும் மத்தியிலே இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ஆனா என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தையை பிபிசி தமிழ்ல கூட நீங்க பார்க்கலாம், ரொம்ப சிலாகிச்சு நெத்தன்யாகுவிடத்துல காசாவில் நடக்கிற அநியாயங்கள் எல்லாவற்றையுமே எடுத்து சொல்லி இருக்கிறாரு கமலா ஹாரிஸ். இப்படி யாருமே நெத்தன்யாகு கிட்ட சொன்னதே கிடையாது, அப்படி எடுத்து சொல்லி இருக்கிறாரு. அங்க நடக்கிற அநியாயங்கள்ங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க என்று கேட்டா, உப்பு புளி காரம் எல்லாத்தையும் சேர்த்து ரோசங்கெட்டதனமாக சில செய்திகளை எழுதி இருக்கிறார்கள். இதே போன்று பல மேற்கு ஊடகங்களும் எழுதியிருக்கிறாங்க. எதுக்கு எழுதுறாங்கன்னு கேட்டா, நெத்தன்யாகுட்ட போய் பாலஸ்தீனத்தில் குழந்தை பிள்ளைகள் சாகுறாங்க என்கிறதை இவ எடுத்து சொல்லிட்டாவான். சொல்லலைன்னா நெத்தன்யாகுக்கு தெரியாதா, அல்லது இவ சொன்னதுனால மட்டும் அது பெரிய ஒரு விகாரமாக்கப்பட போகுதா? இந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போதே வெள்ளை மாளிகைக்கு வெளியில ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதுவே போதுமான சாட்சி இவனுடைய லட்சணம் எப்படிப்பட்டது என்பதற்கு. இந்த நேரத்தில் கமலா ஹாரிஸ் அவரை சந்தித்து பேசியதுல ரெண்டு விவகாரம் பேசுறா. அதுல ஒன்று, அங்க குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், இதெல்லாம் நிறுத்தப்படணும், டபுள் ஸ்டேட் டூ ஸ்டேட் அந்த கொள்கைக்கு நீங்க வரணும், அவங்களுக்கு தனிநாடு கொடுக்கணும், இந்த விஷயமெல்லாம் பேசத்தான் செய்யறா, இல்லைன்னு சொல்லலை. எதுக்காக பேசினா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில முழுமையாக இஸ்ரேல் சார்பானவராக அவர் நிற்கிறார். இப்பொழுது தேர்தல் ஜெயிக்க வேண்டும் என்றால் கமலா ஹாரிஸுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் என்னன்னு கேட்டா, முழுமையாக இஸ்ரேலுக்கு சாயாமல் இஸ்ரேல் பாதி பாலஸ்தீனம் பாதி என்று நிற்க வேண்டும். சரி, இவ்வளவு பேசிய கமலா ஹாரிஸ் வெளியில வந்து பேசும்போது என்ன சொன்னார்? 45 நிமிட பேச்சுவார்த்தையில் நான் அவருக்கு என்ன எல்லாம் நினைவூட்டினேன் தெரியுமா என்று சொல்லும்போது, நீங்க காசாவுல இவ்வளவு பெரிய வேலை செய்றீங்களே, இதுக்கெல்லாம் யாரு காரணம், எங்க அரசாங்கம் இல்லையா என்கிறதை நான் சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இதுல இருந்து என்ன தெரியுது? 40,000 பேர் அங்க கொன்றிருக்கிறீங்களே, நீங்க கொன்று சொல்லி சொல்லக்கூடாது, நாங்களும் சேர்ந்து கொண்டிருக்கிறோம். முழு காசாவையும் அழிச்சிருக்கிறீங்களே, நீங்க அழிச்சேன்னு சொல்லக்கூடாது, நாங்களும் சேர்ந்து அழித்திருக்கிறோம். என்னன்னா, இதுதான் அந்த அமெரிக்காவுடைய பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கிறீங்க. அமெரிக்காவில் எவன் ஜனாதிபதியா வரணும்னா கூட யூதர்களுடைய சப்போர்ட் இல்லாம வர முடியலை. அவங்களோட சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதனால தான் நெத்தன்யாகுவை கூப்பிட்டு காங்கிரஸில் பேச வச்சு, ஒரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் சந்திக்கிறான், ஒரு பக்கம் ஜோ பைடன் சந்திக்கிறான், மறுபக்கமாக கமலா ஹாரிஸ் சந்திக்கிறா. இவங்க எல்லாம் ஏன் சந்திக்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம், எங்களை சேர்த்துக்கிறோங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால், இவர் வரும்போது பங்கர் பஸ்டர் பாம் நிறுத்தி வைத்திருந்த பாம்புகளை கூட நாங்கள் உங்களுக்கு தருவோம் என்கிற வாக்குறுதிகள் எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஊடகங்கள் சொல்லுகிற கதையை வைத்துக் கொண்டு பரவாயில்லை கமலா ஹாரிஸ் காசாவுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டான்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அவர் காசாவுக்கு சப்போர்ட்டாக இல்லை. காசா விவகாரத்தில் முழுக்க முழுக்க நாங்கள் தான் உங்களோட இருக்கிறோம், நாங்கள் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் என்பதை நினைவூட்டிக் கொள்கிறோம் என்பதையும் தெளிவாக கமலா ஹாரிஸ் சொல்லி இருக்கிறார். இதுதான் இன்றைக்கு கமலா ஹாரிஸினுடைய விவகாரத்தில் நடந்தது என்கிற தகவல்களுக்கு அப்பால் இன்னொரு செய்தி நடந்திருக்கிறது. அது என்னன்னு சொன்னா நமக்கு தெரியும், அண்மையில யூகேயில ஐக்கிய ராச்சியத்தில் நடைபெற்ற பிரித்தானியாவில் நடைபெற்ற தேர்தலில் தொழிற்கட்சி பாரிய வெற்றியை அடைந்து விட்டார்கள். அவர்கள் வரலாறு காணாத வெற்றி என்று கூட சொல்ல முடியும். தேர்தலில் ரிஷி சுனக் வீட்டுக்கு போயிட்டாரு. ரிஷி சுனக்குடைய கட்சி மொத்தமாக மண்ணை கவ்வியது. அவர்கள் தோல்வியுற்றதற்கு பிறகு தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவங்களுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது சம்திங் ஏதோ ஒரு டிஃபரண்ட் தெரிகிறது நமக்கு தெரியுது. ஏன்னா தொழிற்கட்சின்னும் போது கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சாயலெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுனால ஏதோ ஒரு நிதானமான போக்கை அவர்கள் கடைபிடிப்பதாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு புதிய பிரதமர் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விவகாரம் என்னன்னு சொன்னா, நெத்தன்யாகுக்கும் அதே போன்று இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கேலண்ட்டுக்கும் ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இவங்களை அரெஸ்ட் பண்ணணும் என்று ஏற்கனவே தீர்மானிச்சிட்டாங்க. நெத்தன்யாகு, கேலண்ட், அதே மாதிரி யஹியா சின்வார், ஹமாஸினுடைய 3 தலைவர்கள், இந்த 2 பேர் இவங்களுக்கு தான் ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்க போறாங்க. அவங்கள பொறுத்தவரையில் அவங்களுக்கு மேட்டரே கிடையாது. அவங்க அமெரிக்கா, யூகே இது மாதிரி கைது பண்ண மாதிரி நாடுகளுக்கெல்லாம் பயணிக்கிறவங்களும் கிடையாது. அவங்க அரபு நாட்டோட, ரஷ்யாவோட, சீனாவோட நிற்கிறவங்க. அவங்களுக்கு இந்த அரெஸ்ட் வாரண்ட் நத்திங். ஆனால் நெத்தன்யாகுக்கும் கேலண்ட்டுக்கும் அது பெரிய விவகாரம். அவங்கள யூரோப்பில் எந்த நாடும் இந்த அரெஸ்ட் வாரண்ட் போனால் கைது செய்யப்படலாம். அப்படி இருக்கிற நேரத்தில் யூகே என்ன பண்ணினாங்கன்னா, அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கிறதாக ஐசிசி முடிவெடுத்ததோட ஐசிசியினுடைய உறுப்பு நாடாக யூகே இருக்கிற காரணத்தினால் ரிஷி சுனக் பிரதமராக இருக்கும்போது ஒரு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது இவங்களை கைது பண்றதுக்குன்னு சொல்லி அதற்கு எதிராக என்ன பண்ணாங்கன்னு கேட்டா எதிர் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். நாங்கள் யூகே சார்பாகவே ஐசிசி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல இதற்கு எதிராக அவர்கள் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இன்னைக்கு யூகே என்ன செஞ்சிட்டாங்கன்னா அந்த மனுவை வாபஸ் பெறுகிறோம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இது யூகே வரலாற்றில் பெரிய மாற்றம். ஏன்னா முழுக்க முழுக்க இஸ்ரேல் பக்கம் நிற்கிறவங்க, இஸ்ரேலை உருவாக்கினதே அவங்க தானே, பிரித்தானியா தானே. இஸ்ரேல் என்ற ஒரு கள்ள குழந்தையை அரபு தேசத்துக்குள் உண்டாக்கி விட்டதை யாருன்னு கேட்டா இவங்க தான். அப்படி இருக்கும்போது இந்த தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்ததுனால, லேபர் பார்ட்டி லைனுக்கு வந்துட்டதுனால என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நாங்க எதுக்கு தேவைக்கு இல்லாம இவனுக்கு வால் பிடிச்சிக்கிட்டு இருக்கனே, இவனையே நாங்க காப்பாற்ற போகணும்னு சொல்லி இன்றைக்கு ஐசிசியினுடைய இடையீட்டு மனுவை வாபஸ் வாங்குறோம் என்று அவர்கள் அறிவித்து விட்டார்கள் என்கிற ஒரு நல்ல செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.